18வது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பு ஜனாதிபதி உரையை கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் அவர் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றினார். இதற்கு நன்றி தெரிவித்து தீர்மானத்தின் பதிலுரை பிரதமர் இரு அவைகளிலும் தனித்தனியாக வழங்குவது மரபாகும். அதன்படி நேற்று மக்களவையில் அவரது பதிலுரையின் போது எதிர்க்கட்சிகள் அவர் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கும் மேலாக பதிலுரை வாசித்திருந்த நிலையில் அந்த 2 மணி நேரம் முழுவதுமே எதிர்க்கட்சிகள் ஒரு கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தி வந்தன. இதனைத் தொடர்ந்து இன்று மாநிலங்களவையில் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்திற்கு பதிலுரை வழங்கி பேசி வருகிறார் தற்போது பிரதமர் மோடி. ஆரம்பத்தில் அமைதியாக இருந்த எதிர்க்கட்சிகள் சிறிது சிறிதாக அவர் வைக்கக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கூச்சலிட துவங்கினர். அதாவது குறிப்பாக அவர் இந்த மாநகர பெருநகர வளர்ச்சிக்கு அரசு தற்போது பதவியேற்றிருக்கக்கூடிய இந்த அரசு முன்னுரிமை கொடுத்து திட்டங்களை வகுக்கும். அதே போல கடந்த 10 ஆண்டுகளை விட வரக்கூடிய 5 ஆண்டுகளில் நாட்டின் வளர்ச்சி என்பது மிக வேகமாக இருக்கும் என பேசியிருந்தார். அதிலும் குறிப்பாக கடைக்கோடி கிராமங்கள் எதிர்பார்க்க வரலாறு இல்லாத அளவில் வரக்கூடிய அந்த 5 ஆண்டுகளில் ஒரு வளர்ச்சி எட்டும் எனவும் பேசியிருந்தார். அதை தொடர்ந்துதான் அவர் பேசிய சில கருத்துக்கள் சர்ச்சையாக, அதாவது கடந்த 60 ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக தனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்க, அதாவது இந்திய மக்கள் தனக்கு வாய்ப்பு கொடுத்திருப்பதாகவும், அதே போல எதிர்க்கட்சிகளை புறக்கணித்திருப்பதாகவும், இதனால் தங்களுடைய அதாவது பாஜகவுடைய வெற்றியை மூடி மறைக்க முயற்சி நடப்பதாகவும் அவர் அந்த அவையில் பேசியிருந்தார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த காங்கிரசின் தலைவரும் மக்களவை மாநிலங்கள் உறுப்பினருமான மல்லிகார்ஜுன கார்கே தனக்கு பேச அனுமதி வழங்க வேண்டி ஒரு கோரிக்கை வைத்தார். இதை நிராகரிக்கப்பட்டது. இதை தொடர்ந்துதான் உண்மைக்கு புறம்பாக பேச வேண்டாம் என கூறி பிரதமர் மோடியின் உரைக்கு இடையில் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து முழக்கமிட்டு வந்த சூழ்நிலையில் அவர்கள் பிரதமர் உரையை புறக்கணித்து தற்போது வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். நேற்று மக்களவையில் அந்த அவர் பேசிய அந்த கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமே அந்த கூச்சல் குழப்பம் இருந்த நிலையில் தற்போது எதிர்க்கட்சிகள் மாநிலங்களவையில் வெளிநடப்பு செய்திருக்கிறது. இதன் காரணமாக தொடர்ந்து அவர் தனது பதிலுரையை பேசி வருகிறார்.